ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் இரண்டாவது வசனம் மூன்றாவது வசனம். என் உட்காருதலையும் என் எழுந்திருக்கிறதலையும் நீர் அறிந்திருக்கிறீர். என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர். என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரியும். ஹல்லேலூயா. சங்கீதக்காரன் சொல்லுகிறான் இந்த இடத்திலே, நம் உட்கார்தலையும் எழுந்திருக்கிறதையும் நம்முடைய நாம் நடந்தாலும் படுத்திருந்தாலும் அவர் அறிகிறவராய் இருக்கிறார். ஆம் தேவ ஜனமே, அன்னாள் தேவாலயத்திலே அமர்ந்து உட்கார்ந்து தன்னுடைய இருதயத்தின் பாரங்களை ஆலயத்திலே கொட்டும் பொழுது ஆசாரியன் ஏலிக்கு கூட தெரியவில்லை அவள் எதற்காக அழுகிறாள் என்று சொல்லி. அதை தேவன் மாத்திரமே அறிந்திருந்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் இதோ எகிப்து தேசத்தை விட்டு வெளியே எழுந்து பஸ்கா பண்டிகையை கொண்டாடி அவர்கள் புறப்பட்டு அந்த தேசத்தை விட்டு வருகிறதை, அந்த நாளை அந்த நேரத்தை தேவன் மாத்திரமே அறிந்திருந்தார். இதோ நாம் நடந்தாலும் படுத்திருந்தாலும் அவர் அறிகிறாராம். நம்முடைய நடக்கைகளை எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். பாருங்கள், மீனின் வயிற்றிலே யோனா இருக்கிறதை அவர் அறிந்திருந்தார். போத்திபாரின் அரண்மனையிலே இதோ யோசேப்பு பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள ஓடினதை அவர் அறிந்திருக்கிறவராய் இருக்கிறார். இதோ ஸ்தோத்திரம், புதிய ஏற்பாட்டிலே இதோ நாயினூர் விதவையினுடைய கண்ணீரை அவர் அறிந்திருக்கிறார். தேவ ஜனமே, நான் சொன்ன காரியங்கள் எல்லாம் யாருக்கும் தெரியாத விஷயங்கள். ஆனாலும் கர்த்தர் மாத்திரமே அறிந்திருக்கிறவராய் இருக்கிறார். அவர் நம்மை ஆராய்ந்து அறிகிற தேவன் என்பதை நீங்கள் இதிலிருந்து உணர்ந்து கொள்ளலாம் தேவ ஜனமே. அது மாத்திரம் அல்ல, இதோ பேதுரு மனக்கசந்து அழுததையும் கர்த்தர் அறிந்திருந்தார். ஐயோ, நான் தேவனுடைய வார்த்தையை மீறிவிட்டேனே என்று சொல்லி அவன் மனம் கசந்து அழுததையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். தேவ ஜனமே, நம்முடைய வாழ்நாள் எல்லாம் அவருடைய கரங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேதத்தை கர்த்தர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். இந்த வேதத்திலே இருக்கிற சாட்சிகளை நீங்கள் பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தருடைய நடக்கையும் படுக்கையும் எழுந்திருக்கிறதையும் உட்கார்தலையும் அடுத்து அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அறிந்திருக்கிறார். நம்மை இப்படி அறிந்திருக்கிற தேவனாகிய கர்த்தர் நம்மை கைவிட்டு விடுவாரோ? உங்களை பெற்றெடுத்த தாய் தகப்பன் இப்படிப்பட்ட காரியங்களுக்கு அவர்கள் உங்களை பெற்றெடுத்திருக்கிறார்கள். ஆனால் நீங்க எங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க, எங்க நிக்கிறீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்க இப்ப சிந்தனையில என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன தேவைன்றதை இந்த நாளிலே அவர்களாலே சொல்ல முடியுமா? முடியாது. நிச்சயம் அது முடியாது. நம் மீது அன்பு கூறுகிறவர்களாலே நம்மளுக்கு சொல்ல முடியுமா? இதோ நான் எவர்கள் மீது உயிரையே வைத்திருக்கிறோமோ அவர்கள் நமக்கு சொல்ல முடியுமா? ஒருவரும் சொல்லவே முடியாது. உன் காதலனா நீ நேசிக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, நீ உறவு வைத்துக் கொள்ளுகிற கணவனாய் இருந்தாலும் மனைவியாய் இருந்தாலும் சரி, இதோ நீ உறவை வளர்த்து கொள்ளுகிற உறவினர்களாய் இருந்தாலும் சரி, உன்னுடைய செயல்களை எல்லாவற்றையும் அறிகிறவர் உன்னை படைத்த உன் தேவனாகிய கர்த்தாவே. எனவே அவரை மாத்திரமே நாம் துதிக்க வேண்டும். தேவ ஜனமே, அவர் நம்முடைய எல்லா காரியங்களையும் அறிந்திருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறபடினாலே இதோ யோனா யோனாவை எப்பொழுது மீன் கரையிலே கக்கும் என்று அவர் மீனுக்கு கட்டளையிட்ட தேவனாகிய கர்த்தர், நாயனூர் விதவினுடைய கண்ணீரை உடனே அந்த கண்ணீருக்கு பதில் செய்த தேவனாகிய கர்த்தர், அன்னாள் தேவாலயத்தில் வடித்த கண்ணீருக்கு பதில் செய்த தேவனாகிய கர்த்தர், இஸ்ரவேல் ஜனங்களுடைய கூக்குரலுக்கு பதில் செய்து எகிப்தை விட்டு கிளம்பச் செய்த தேவனாகிய கர்த்தர் அவர். இதோ மரியாள் அந்தரங்கத்திலிருந்து இதோ தேவனுடைய சுமையை, தேவனுடைய பாடுகளை ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது, இதோ ஆண்டவருடைய அடிமை என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது மரியாளை குறித்து யோசேப்புக்கு வெளிப்பட்ட தேவனாகிய கர்த்தர் அவர். எனவே நாம் வணங்குகிற, நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை கைவிடுகிறவர் அல்ல. நாம் ஆராதிக்கிற தேவன் நம் கண்ணீரை கண்டுவிட்டு நமக்கு எந்த பதிலும் செய்யாதவர் அல்ல. நீங்கள் விசுவாசியுங்கள். இந்த நாளிலே உங்கள் கூடாரத்திலே உங்கள் கரங்களை உயர்த்தி சொல்லுங்கள், என் நினைவுகளை அவர் அறிகிறார். நான் உட்கார்ந்தாலும் நடந்திருந்தாலும் நான் எழுந்திருந்தாலும் இதோ நான் படுத்திருந்தாலும் அவர் அறிகிறார். என் வழிகளெல்லாம் அவருக்கு தெரியும் என்று சொல்லி, அவர் ஒருவரே என்னை விசாரிக்கிறவர், அவர் ஒருவரே என்னை சிருஷ்டித்தவர் என்று சொல்லி உரக்க சத்தமாய் உங்கள் கூடாரத்திலே சொல்லி அவரை துதியுங்கள். நிச்சயம் இந்த நாளிலே அவர் உங்களுக்கு நன்மை செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக அப்பா எங்களுடைய எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிற தேவன் நீர் ஒருவரே இந்த உலகத்திலே என்று சொல்லி அறிக்கை செய்கிறோம். நீர் ஒருவரே தேவன் என்பதற்கு ஆண்டவரே இந்த வார்த்தைகள் சாட்சியா இருக்கிறது அப்பா. உலகத்திலே தேவன் என்று கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற யாராலும் ஆண்டவரே சொல்ல முடியாத காரியங்களை நீர் அப்பா எங்களுக்கு வெளிப்படுத்தி எங்களை ஆசீர்வதித்து எங்கள் அசைவுகளுக்கும் எங்கள் கண்ணீருக்கும் எங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களுக்கும் நீர் பதில் கொடுக்கிற தேவன் என்பதை உணர்ந்து ராஜா எங்கள் வாயிலிருந்து முறுமுறுப்புகளை அகற்றி போட்டு உம்மையே நாங்கள் ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.